இருக்காரு. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, இங்க பாருடா, நீ ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படி கதிர்க்கு கோவமா வருது. என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்றதுக்கு, எனக்கு அந்த ராதிகாவை பிடிக்கல, பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. டேய் ஏன்டா அப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்படியே திட்டுறாங்க. இங்க பாருமா, என் மனசு முழுக்க தனமா தான் இருக்காங்க, நான் தனமாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே உங்க அம்மாவுக்கு கோவமா வருது. என்னடா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா, நீ எதுக்காக தனத்தை கல்யாணம் பண்ணிக்கணும், ராதிகா உனக்காக காத்துட்டு இருக்கா, நீ அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் என்னால பண்ண முடியாதுமா, அப்படி ஒரு எண்ணம் என் மனசுல இல்லவே இல்லை, நான் தனமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவங்க கூட தான் வாழ்வேன், அவங்க இங்க வருவாங்க, அதுவும் நிலா நான் தனமா 3 பேரும் சேர்ந்துதான் என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்றாரு கதிர். அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது அவங்க அம்மாக்கு, பயங்கரமா கோவம் வருது. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ள போறாங்க. போனோடனே யோசிக்கிறாங்க, இதுக்கு மேல நம்ம உயிரோட இருக்கவே கூடாது, தனத்தை அவனை கல்யாணம் பண்ணி எதுக்கு எதுக்கு இதெல்லாம் நல்லாவா இருக்கு பாக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு விஷ பாட்டில் அங்க இருக்கு எடுத்து பாக்குறாங்க. இதை நம்ம குடிச்சிட்டு செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயில ஊத்துறாங்க. ஊத்தும் போதே நினைக்கிறாங்க, இங்க பாரு கதிர், கண்டிப்பா நீ ராதிகாவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது, அப்படி நீ பண்ண மாட்டேன்னா நான் இந்த உலகத்துல இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த விஷத்தை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு அப்படியே கீழே விழுந்து கிடக்குறாங்க. கதிர் பாக்குறாரு. பார்த்தோன்னே ஓடி வர்றாரு. அம்மா அம்மா என்னம்மா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுப்புறாரு. அவங்க எழுந்துக்கவே இல்லை. அப்படியே ஐயோ என்ன பக்கத்துல பாக்குறாங்க, பார்த்தா பாட்டில் இருக்கு, ஐயோ விஷத்தை குடிச்சிட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. அம்மா உனக்கு எதுவுமே ஆகாதுமா, தயவு செய்து ஒண்ணுமே ஆகாதுமா அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பயங்கரமா கத்திட்டு இருக்காரு. தனம் இங்கே அழுதுட்டு இருக்காங்க. எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம், தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு, உனக்கு கண்டிப்பா கல்யாணம் நடக்கும், அதுவும் 45 வயசுலதான் இருக்கான், அவனுக்கு அவ்வளோ சொத்து இருக்கு, அது போதாதா உனக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ருக்மணி வீட்டுக்கு வராங்க. உள்ள வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனத்தோட அம்மா கூப்பிடுறாங்க. உள்ள வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, இங்க பாருங்க, தனத்துக்குன்னு ஒரு பையன் இருக்கான், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கான், அந்த பையனையும் நம்ம தனத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு ருக்மணி சொல்றாங்க. ஆமா, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுக்கு நீங்க யாரு, நீங்க யாரு என் பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு, வர கோவத்துக்கு போங்க முதல்ல வெளியே அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க பார்த்த மாப்பிள்ளைக்கு 45 வயசுன்னு சொல்றாங்க. 45 வயசு மாப்பிள்ளைக்கு வந்து தனத்தை யாராவது கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா என்ன அப்படின்னு ருக்மணி கேட்கறாங்க. ஆமா, அப்படிதான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன். அவனுக்கு வயசு 45 இருந்தா என்ன, அவனுக்கும் ரெண்டாம் தாரம் இவளுக்கும் ரெண்டாம் தாரம், இதுல என்ன இருக்கு, ஒண்ணுமே கிடையாது. என் பொண்ணு நிறைய சொத்தோட நல்லா இருப்பா, கோடி கணக்குல அவன்கிட்ட பணம் இருக்கு, போதாதா, வேற என்ன வேணும் அப்படின்னு தனத்தோட அப்பா பேசுறாரு ருக்மணி கிட்ட. இங்க பாருங்க, பணத்தை பத்தி பேசாதீங்க, தயவு செய்து நல்ல குணமா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. குணம்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நீங்க பார்த்த மாப்பிள்ளைக்கெல்லாம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது, நான் யாருக்கு பார்க்கணும் அவங்களுக்கு தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்னு உங்க அப்பா சொல்றாரு. நான் சொல்றதை கொஞ்சமாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அப்படியே கத்துறாங்க. வீட்டை விட்டு முதல்ல வெளியே போங்க, போங்க வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அந்த ருக்மணி அப்படியே வெளியே வராங்க. என்ன இவர் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டாரு, எப்படியாவது கதிர்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் இங்க அனுப்பி வச்சா இங்க யாருக்கும் 45 வயசு ஆளுக்கு தனத்தை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஐயோ கடவுளே, நான் ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி பயங்கரமா கோவப்படுறாங்க. கதிர் அப்படியே டென்ஷனாவே போறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டாக்டர் அப்படின்னு கத்துறாரு. கத்திட்டு இங்க பாருங்க எங்க அம்மா வந்து இந்த விஷத்தை குடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்க வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் செக் பண்றேன் அப்படின்னு டாக்டர் போயிட்டு செக் பண்றாங்க. செக் பண்ணிட்டு சொல்றாங்க, அவங்க குடிச்சு கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணியாச்சு, அவங்க எல்லாமே வாமிட் எடுக்க வச்சாச்சு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. அதை கேட்டோடனே கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்ப அம்மா உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைல்ல டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க இனிமே உங்க அம்மாவை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க, இந்த மாதிரி மருந்து குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் லேட்டாக நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருந்தா கூட அவங்க உயிரை காப்பாற்றிருக்க முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. ரொம்ப thanks doctor, என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல, எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே, அவங்க தெரியாம இந்த விஷயத்தை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்றாரு. சரிங்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உங்க அம்மா கண் முழிச்சோடனே நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. கதிர் பயங்கரமா சந்தோஷப்படுறாரு.